ராமனும் அவரோட சகோதரர்களுக்கும் திருமண வயதை எட்டிவிட்டனர். அதற்காக அவங்க தந்தை தசரதன் அவங்களுக்கு உரிய முறையில் திருமணம் செய்து வைக்க புரோகிதர்களை கலந்து பேசுகிறாரு. இப்படியான நிலையில் ஒரு நாள் விஸ்வாமித்திரர் என்ற பெரிய முனிவர் தசரத மன்னனை காண அரண்மனைக்கு வர்றாரு. வாயில் காவலர்களிடம் நான் விஸ்வாமித்திரன் வந்திருக்கிறேன் என்று உங்கள் அரசரிடம் தெரிவிங்கள் அப்படி சொல்கிறாரு. அவர்களும் அவ்வாறே சென்று மன்னரிடம் அவ்வாறு கூறுகின்றனர். அப்போது தசரதனுடன் அவரது குலகுருவான வசிஷ்டரும் இருக்கிறாரு கூட. அவர், விஸ்வாமித்திர மகரிஷி நமது இருப்பிடம் தேடி வந்திருக்கிறாரா? நமது பாக்கியமே பாக்கியம், உடனே சென்று அவரை வரவேற்போம் அப்படி கூறி தசரதனுடன் மற்ற பரிவாரங்களுடனும் அரண்மனை வாசலுக்கு வராரு. விஸ்வாமித்திரனின் புகழையும் மகிமையையும் பற்றி முன்பே கேள்விப்பட்டிருந்த தசரதன் மிகுந்த மகிழ்ச்சி கொண்டு அவரை வரவேற்றான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரியை நான் சென்டென்ஸாகவே ரீட் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. அதை நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்கள். அப்போதான் அந்த ஸ்டோரி உங்களுக்கு புரியும். அரச சபைக்கு அவரை மரியாதையுடன் அழைத்து வந்தான். விஸ்வாமித்திரர் தர்ம சாஸ்திரங்களை எல்லாம் நன்கு அறிந்தவர். அவர் தசரதனிடம், அரசே நலமா? நீ விரும்பியவை எல்லாம் நிறைவேறி மேலும் மேலும் மகிழ்ச்சியுடன் இருக்கிறாயா? உனது நகரமும் உனது அரண்மனை கருவூலமும் குறைவின்றி இருக்கிறதா? உறவினர்களும் நண்பர்களும் நலமாக இருக்கிறார்களா? அயல் தேசத்து அரசர்கள் யாவரும் உன்னிடம் பணிவுடன் நடக்கிறார்களா? யாகம் முதலிய தேவ காரியங்களும் விருந்தோம்பல் முதலிய மனிதர்க்குரிய காரியங்களும் சிறப்பாக நடந்து வருகிறதா என்று விசாரித்தார். பின்னர் வசிஷ்டரையும் மற்றும் அங்கிருந்த வாமதேவர் முதலிய முனிவர்களையும் நியமப்படி நலம் விசாரித்தார். அவர்களும் பணிவுடன் பதில் கூறிவிட்டு அவரவர் தகுதிக்குரிய ஆசனங்களில் அமர்ந்தனர். பின்னர் தசரதன் விஸ்வாமித்திரரிடம், எனது புதல்வர்களின் திருமணத்தை குறித்து ஆலோசித்துக் கொண்டிருந்த சமயத்தில் தாங்கள் தற்செயலாய் வந்துள்ளீர்கள். தங்கள் வரவு இந்நேரத்தில் எனக்கு அமிர்தம் கிடைத்தது போல் பாலை நிலத்தில் பெருமழை பெய்தது போல் அமைந்துவிட்டது. தங்கள் வரவு நல்வரவு ஆகட்டும் என்றான். நான் வந்துள்ள காரணமும் தங்கள் மகன் பொருட்டுதான். அப்படியா? மிக்க சந்தோஷம். தாங்கள் முதலில் அரச முனிவராக இருந்த பின்பு தவம் செய்து ஒளி மிகுந்து தேவ முனிவர், ராஜரிஷி என பெயர் பெற்றவர். தாங்கள் என் இருப்பிடத்தில் திருவடி வைத்ததே நான் பெற்ற பேறு. அதுவும் என் மகன் விஷயமாக தாங்கள் வந்துள்ளதாக தெரிவிப்பது உண்மையில் என்னை மகிழ்விக்கச் செய்கிறது. நான் எண்ணி வந்த காரியத்தை செய்ய நீ உதவியாக இருப்பாயா என்று எனக்கு ஒரு தயக்கம் என்று விஸ்வாமித்திரர் கூறுகிறார். அந்த ஐயம் தங்களுக்கு சிறிதும் வேண்டாம். தாங்கள் எனக்கு தெய்வம் போன்றவர். தாங்கள் எது விரும்பினாலும் அதை செய்வதற்கு காத்து கொண்டிருக்கிறேன். தங்கள் வரவு எனக்கு பெரிய நன்மையை உண்டு பண்ண போகிறது. தங்கள் வருகையால் இவ்விடம் புண்ணிய பூமி ஆகிவிட்டது என்றான் தசரதன். தசரதன் சொற்களை கேட்டு விஸ்வாமித்திரர் மகிழ்ந்தார். தசரத மன்னவனே, பெரிய மரபினில் பிறந்து வசிஷ்டர் போன்றவர்களுடன் பழகி அவர்கள் வழிகாட்டுதல் படி நடந்து வருகிற உன்னிடம்தான் இது போன்ற நற்குணங்கள் இருக்குமே தவிர மற்றவர்களிடம் இருக்காது. நான் நினைத்து வந்த காரியம் ஒன்று உள்ளது. நீ அதை செய்வதாக ஒப்புக்கொள்ள வேண்டும். உயர்குலத்தில் உதித்த நீ சொன்ன சொல் தவறக்கூடாது.
நான் இப்போது ஒரு பலனை எண்ணி அதன் பொருட்டு யாகம் செய்ய தொடங்கியிருக்கிறேன். ஆனால் அதற்கு இரண்டு அரக்கர்கள் இடையூறாக இருக்கிறார்கள். எப்போதும் தொல்லை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். யார் அவர்கள்? subagu, mareechan என்ற இரு அரக்கர்கள். புலால் நிரம்பிய இரத்த வெள்ளத்தை கொண்டு என் தூய்மையான velvi க்கு நாலா பக்கமும் கொட்டி வருகிறார்கள். என் தவத்தை கெடுத்து என் மன அமைதியை குலைத்து விட்டனர். இருப்பினும் நான் அவர்களை சாபம் கொடுத்து சபிக்கவில்லை. ஏனெனில் யாகம் செய்து கொண்டிருக்கும் தருணத்தில் கோபம் கொள்ளலாகாது. ஆகையினால்தான் அவர்களை சபிக்காமல் விட்டுவிட்டேன். இப்போது தங்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று தசரத மன்னர் கேட்கிறார். உன் மூத்த குமாரன் ராமன் சிறு பிள்ளையாக இருந்தாலும் உண்மையான வலிமை கொண்டு சூரனாக இருக்கிறான். என் யாகத்தை நான் நல்லபடி நிறைவேற்ற வேண்டுமானால் நீ அவனை எனக்கு தந்து உதவ வேண்டும். ராமன் சிறு பிள்ளை, அவனால் எப்படி அரக்கர்களை எதிர்க்க முடியும் என்று தசரத மன்னர் கூறுகிறார். அப்படி எண்ணாதே, அவன் சிறு பிள்ளை ஆயினும் உண்மையான வலிமை உடைய சூரன். என் யாகத்தை நிறைவேற்றும் பொருட்டு அவனை நீ எனக்கு வழங்க வேண்டும். ராமனுக்கு ஆபத்து வராமல் நான் காப்பாற்றிக் கொள்கிறேன். அந்த அரக்கர்கள் ராமனுடன் எதிர் நின்று போர் செய்ய வல்லமை உள்ளவர்கள் அல்ல. ராமனை தவிர வேறு எவராலும் அவர்களை வெல்ல முடியாது என்றார் விஸ்வாமித்திரர். ராமன் மீது மிகுந்த அன்பு கொண்டு விட்டேன். அவனை பார்க்காமலும் அவனுடன் பேசாமலும் ஒரு நாள் கூட என்னால் வாழ முடியாது. அப்படியான நிலையில் நான் எப்படி அவனை அனுப்புவேன் என்று நா தழுதழுக்க சோகத்துடன் கூறினான் தசரத மன்னன். விஸ்வாமித்திரரோ பிடிவாதமாக, என் யாக காலம் தாமதமாகி விடக்கூடாது. அதற்குள் ராமனை என்னுடன் அனுப்பு. உனக்கு அதனால் நன்மைதான் உண்டாகும். மனதில் கொஞ்சமும் தயக்கம் வேண்டாம் என்றார். ராமனை பிரிவதை நினைக்கும் போது தசரதனுக்கு நெஞ்சை பிளப்பது போல் இருந்தது. அப்படியே மயங்கி தன் ஆசனத்திலிருந்து கீழே விழுந்தான். அரண்மனை வைத்தியர் ஓடோடி வந்தார். தசரதனுக்கு சிகிச்சை அளித்து மூர்ச்சை தெரிவிக்க.